Hello friends, welcome to Tamil Infovores. நாம இந்த வீடியோவில் ஒரு 22 அடிக்கு 36 அடி அளவுள்ள வடக்கு பார்த்த நார்த் ஃபேஸிங் வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 36 அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு 792 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 1.82 சென்ட்டுக்கு பக்கத்தோட பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தோம்னா, மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து 2 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது கிழக்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோவும், அடுத்தது வந்து இந்த வடக்கு சுவத்தில் மெயின் டோருக்கு பக்கத்தில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கேல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது கிச்சனில் கிழக்கு சுவத்தில் வந்து ஒரு கிச்சன் விண்டோ 3க்கு 3 சைஸ்க்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து நம்ம பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோரும், அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 3 கேல் சைஸ் டோரும் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் பெட்ரூம்க்கு ஒரு விண்டோ, அடுத்து செகண்டரி பெட்ரூம்க்கு டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சுவத்தில், அதாவது வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து மேற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 2 பெட்ரூமுக்கு வந்து ஈசானியம் இழுத்த மூலையில் ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பெட்ரூம் வந்து டாய்லெட் அக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போட்டிருக்கோம். இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் இந்த மேற்கு சுவத்தில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ காமன் டாய்லெட் எதுவுமே இல்லை, ஒரு பெட்ரூம்க்கு வந்து டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இதே பிளானில் வந்து உங்களுக்கு காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறப்போ படிக்கடியில் நீங்கள் இருக்கிற மாதிரி வந்து, அதாவது போர்ட்டிக்கோல் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் இருக்குது. குபேர மூலையில் மெயின் பெட்ரூம் இருக்குது. வாயு மூலையில் வந்து நம்முடைய செகண்டரி பெட்ரூம் இருக்குது. மெயின் பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் வந்து அதோடைய வாயு மூலையில் வந்து போட்டாச்சு. அடுத்து ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வாயு மூலையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிக்கோ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 8.5 அடிக்கு 10 அடி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 8.5, இது பார்த்தீங்கன்னா 10 அடி வர மாதிரி இருக்கும். ஹால் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாக 16க்கு 10 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து 8.5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11.5க்கு 9.75 வர மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் வந்து 10.75க்கு 9.75 வர மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட் வந்து 5.25க்கு 6 அடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா வந்து 36க்கு 22 போடுறப்போ ஏரியா ஈக்குவல் டு 792 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.8 சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வரும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.